வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு கடமையில் ஈடுபடும் போலீஸ் அதிகாரிகளுக்கு விசேட சலுகை. தேவாலயங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு முப்படை தளபதிகளுக்கு அறிவுறுத்தல். வெலிக்கடை இளைஞன் விவகாரம், சடலத்தை தோண்டி எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. நீர்வீழ்ச்சியில் நீராடச் சென்ற இளைஞன் மாயம். நாட்டில் 5 டெங்கு மரணங்கள் பதிவு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
ஸ்ரீ தலதா வழிபாடு விசேட தலதா கண்காட்சிக்கான கடமையில் ஈடுபட்டுள்ள காவல்துறை அதிகாரிகளுக்கு விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு காவல்துறை தலைமையகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. கண்டி ஸ்ரீ தலதா மாளிகை வளாகத்தில் விசேட தலதா கண்காட்சி இன்று முதல் எதிர்வரும் 27ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது. ஆகையால் அங்கு வருகை தரும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்களின் பாதுகாப்பிற்காக காவல்துறையினர் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டத்தை செயல்படுத்துவதற்கு நடவடிக்கைகள் எடுத்துள்ளனர். அதன்படி இதில் பங்கேற்கும் அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் விசேட பயண செலவுகள் மற்றும் ஒருங்கிணைந்த கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கு பதில் காவல்துறை மா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். இதன்படி விசேட கடமைகளில் ஈடுபட்டுள்ள அதிகாரிகள் தமது பணியிடங்களுக்கு வெளியே 10 நாட்களுக்கு மேல் பகல் மற்றும் இரவு கடமைகளை ஆற்ற வேண்டியிருப்பதால் அவர்களுக்கு ஏற்படும் மேலதிக செலவுகளை கருத்தில் கொண்டு இந்த விசேட கொடுப்பனவை வழங்க காவல்துறை தலைமையகம் தீர்மானித்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு தேவாலயங்களின் பாதுகாப்பை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு செயலாளர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களில் வழிபாட்டிற்காக கலந்து கொள்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முப்படை தளபதிகளுக்கு பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகந்த அறிவுறுத்தியுள்ளார். வியாழக்கிழமை நடைபெற்ற விசேட கூட்டத்தின் போதே இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் பாதுகாப்பான சூழலை பேணுவதற்கும் சிறந்த பாதுகாப்பை வழங்குவதற்கும் தேவையான நடவடிக்கைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுடன் இணைந்து மேற்கொள்ளுமாறும் பாதுகாப்பு செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் போது ஏற்பட்ட இடையூறு மற்றும் துயரம் மீண்டும் ஏற்படுவதை தடுப்பதற்கும் அமைதியான மற்றும் பாதுகாப்பான சூழலில் பொதுமக்கள் உயிர்த்த ஞாயிறு வழிபாடுகளில் கலந்து கொள்வதை உறுதி செய்வதே பிரதான நோக்கம் என்று பாதுகாப்பு செயலாளர் மேலும் வலியுறுத்தினார்.
வெலிக்கடை போலீசாரால் கைது செய்யப்பட்ட பின்னர் உயிரிழந்த நிமேஷ் சத்சர என்ற இளைஞரின் உடலை பிரேத பரிசோதனைகளுக்காக 23ஆம் திகதி மீண்டும் தோண்டியெடுக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இம்மாதம் 23ஆம் திகதி பிரேத பரிசோதனைக்காக உடலை தோண்டி எடுக்க கொழும்பு சட்ட வைத்திய அதிகாரி அனுமதி கோரியதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் தெரிவித்ததை அடுத்து கொழும்பு மேலதிக நீதவான் முகமது ரிஸ்வான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். உடலை தோண்டி எடுக்கும் போது அதற்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பதுளை நீதவானிடம் தெரிவித்தார். அத்துடன் பிரேத பரிசோதனையை மேற்கொள்ள 3 பேர் கொண்ட வைத்திய நிபுணர் குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். நாவலப்பிட்டி களப்பட நீர்வீழ்ச்சியில் நீராடச் சென்ற இளைஞன் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக நாவலப்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். நாவலப்பிட்டி வெஸ்டர்ன் அதட்டன் பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் ஜாக்சன் என்ற 20 வயது இளைஞரே காணாமல் போயுள்ளார். காணாமல் போன இளைஞர் அவரது 4 நண்பர்களுடன் நேற்று காலை கலப்பட நீர்வீழ்ச்சிக்கு கட்டுப்பாட்டாளர்களுக்கு தெரிவிக்காமலும் பிரதான நுழைவாயிலில் பற்றுச்சீட்டுகளை பெறாமலும் சென்றுள்ளார். மேலும் நீர்வீழ்ச்சிக்கு மேலே உள்ள காட்டின் வழியாக சட்டவிரோதமாக நீர்வீழ்ச்சிக்கு சென்றுள்ளனர். காணாமல் போன இளைஞன் கொழும்பில் வேலை செய்பவர் எனவும் புத்தாண்டு விடுமுறைக்காக வீடு திரும்பியிருந்தவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுமுறையில் வந்தவர் தனது நண்பர்களுடன் வெளியே சென்றிருந்த போது இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு 5 பேர் உயிரிழந்துள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இதுவரை 14,678 டெங்கு நோயாளிகள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு குறிப்பிட்டுள்ளது. மேலும் அதிக காய்ச்சல், தலைவலி, தசை மற்றும் மூட்டுவலி, குமட்டல் மற்றும் வாந்தி, தோலில் சிவப்பு நிற கொப்புளங்கள் மற்றும் இரத்தப்போக்கு போன்ற அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கடமையில் ஈடுபடும் போலீஸ் அதிகாரிகளுக்கு விசேட சலுகை. தேவாலயங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு முப்படை தளபதிகளுக்கு அறிவுறுத்தல். வெலிக்கடை இளைஞன் விவகாரம், சடலத்தை தோண்டி எடுக்க நீதிமன்றம் உத்தரவு. நீர்வீழ்ச்சியில் நீராடச் சென்ற இளைஞன் மாயம். நாட்டில் 5 டெங்கு மரணங்கள் பதிவு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.